அன்பானவர்களே, Quran இலே ஒரு செல்வந்தனுடைய நிகழ்வை அல்லாஹ் சொல்கிறான். உலகத்திலே மிகப்பெரிய ஒரு செல்வந்தன். அவன் எப்படிப்பட்ட செல்வம் படைத்தவன் என்றால், செல்வத்தை கொடுத்த அல்லாஹ் சொல்கிறான், லதனூ பில் உஸ்பதி உலில் குவா அலா இன்ன மஃபாத்திஹு லதனூ பில் உஸ்பதி உலில் குவா. அவருடைய செல்வங்களின் களஞ்சியங்களுடைய திறவுகோள்களை, களஞ்சிய பொதிகளை அல்ல, திறவுகோள்களை, ஸ்டோர் கீன்னு சொல்லுவோம், களஞ்சிய சாலை திறவுகோள்களை சுமப்பதற்காக வேண்டி ஒரு பலசாலியான ஒரு கூட்டம் தேவை. அவ்வளவு செல்வம் படைத்தவன் அவன் தான் காரூன். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தை சேர்ந்தவர். அவனுக்கு செல்வத்தை கொடுத்து அல்லாஹ் சொன்னான், வபித்தகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா, உனக்கு தரப்பட்ட இந்த துறை, இந்த பணம், செல்வத்திலே மறுமை தங்குமிடத்தை நீ ஆசை வை, தேடிக்கொள். மறுமையிலே சுவர்க்கத்தை அடைய, அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைய நீ முயற்சி செய்து கொள். உன்னுடைய இலக்கை, உன்னுடைய குறிக்கோளை மறுமையாக ஆக்கிக்கொள். செல்வந்தனாக வாழு உலகத்திலே, அவனுடைய குறிக்கோள் எல்லாம் மறுமையாக இருக்க வேண்டும். செல்வம் என்பது ஒரு துறை, அதில் அல்லாஹ்வை திருப்திப்படுத்துமாறு அவனுக்கு சொல்லப்பட்டது. வலா தப்கில் ஃபஸாத ஃபில் அர்த், பூமியிலே குழப்பம் செய்யாதே, பூமியிலே உன்னுடைய பணத்தை வைத்து மக்களுக்கு சிரமங்களை கொடுக்காதே, அநியாயங்கள் செய்யாதே, அதே போன்று அளவுக்கு அதிகமாக மகிழாதே, ஆடம்பர வாழ்க்கை வாழாதே என்று சொல்லப்பட்டது. அளவுக்கு அதிகமாக கூத்து கும்மாளம் அடித்து ஆடம்பரமாக வாழக்கூடிய மக்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்று புத்திமதி சொல்லப்பட்டது. அவன் என்ன சொன்னான்? அல்லாஹ் தந்தது என்ற உணர்வு இல்லாமல் பேசினான். அல்லாஹ் தான் என்னை செல்வந்தனாக ஆக்கினான் என்ற அந்த மனப்பான்மை இல்லாமல் தன்னுடைய திறமையை முற்படுத்தினான். இன்னமா ஊத்தி துஹு அலா இல்மின் இந்தி, என்னுடைய திறமையால், என்னுடைய தொழில்நுட்பத்தால், என்னுடைய வியாபார நுட்பத்தினால் நான் சம்பாதித்தது. ஊத்தி துஹு, இந்த பணம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னுடைய திறமையால். அல்லாஹ்வை மறந்து பேசினான். அன்பானவர்களே, என்ன நடந்தது தெரியுமா? அப்படி அல்லாஹ்வை மறந்து பேசியவன் என்ன சொன்னான்? வஹ்சின் கமா அஹ்சனல்லாஹ் இலைக்க அவனுக்கு சொல்லப்பட்டது. நீ உனக்கு அல்லாஹ் வழங்கிய செல்வங்களை நல்ல வழிகளிலே செலவழி, உபகாரம் செய், கொடை கொடு, பசியாளியுடைய பசியை போக்கு, ஏழை எளியவர்களை நீ என்ன பராமரி, கஷ்டவாளிகளுக்கு உன்னுடைய பணத்தை கொண்டு உதவி செய். அவருடைய துறையிலே செல்வந்தனாக இருந்து கொண்டு இறை திருப்தி அடையுமாறு சொல்லப்பட்ட பொழுது அவன் சொன்ன வார்த்தை தான், என்னுடைய திறமை, நான் என்னுடைய திறமையால் சம்பாதித்தது, நான் என்னுடைய இஷ்டப்படி சம்பாதிப்பேன், செலவழிப்பேன் என்ற பாணியிலே பேசினான். என்ன நடந்தது தெரியுமா? எந்த துறை, எந்த வளம் அல்லாவை சந்தோஷப்படுத்தவில்லையோ அது பறிபோகும், அது அழியும், அது முகவரி இல்லாமல் ஆகும். அவன் பெரிய ஆடம்பரமாக படைப்பட்டாளத்தோடு முன்னால் வலது இடது பின்னால் என்று அவருடைய பாதுகாவலர்கள் ஊழியர்கள் எல்லாம் அப்படியே வலம் வர பவனி வந்து கொண்டிருக்கின்ற பொழுது, பெருமதியான குதிரை வாகனங்களிலே வந்து கொண்டிருக்கின்ற பொழுது பூமிக்குள் சுழிவாங்கப்பட்டான். அந்த பெரிய உலக வர்த்தக மையம் நடத்தியவன், பெரிய பொருளாதார களஞ்சியத்துக்கு சொந்தக்காரனாக இருந்த தொழில் அதிபர், ஒரு பெரிய சீமான். என்ன நடந்தது? அவன் பூமிக்குள்ளே சுழிவாங்கப்பட்டான். எகிப்திலே குப்பைகள் கொட்டப்படும் இடமாக அவன் சுழிவாங்கப்பட்ட அவனுடைய தர்பார், அவனுடைய களஞ்சியம், அவனுடைய பொருளாதார மையம் அப்படியே மாறியது. அன்பானவர்களே, எந்த துறையை வைத்து அல்லாஹ்வுடைய திருப்தி அடைய மாட்டோமோ அந்த துறை அழியும், அது மங்கி மறையும், அது வளராது.